ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ்னோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சென்டிமீட்டர். துணி எடுத்து கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா எண்பது சென்டிமீட்டர் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. நாற்பது இன்ச்சு ப்ளவுஸுக்கு எண்பது சென்டிமீட்டர் ப்ளவுஸ் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே நான் கட்டிங் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். புதுசாக கட்டிங் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதை பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். உள்பக்கம் வெளிப்பக்கம் இதில் பெருசாக நம்ம மார்க் பண்ண தேவையில்லை. இந்த துணியில் நல்லாவே நமக்கு தெரியுது, சரிங்களா? ஒரு சில மெட்டீரியல் பிளைன் மெட்டீரியலாக இருந்தால் தான் நமக்கு தெரியாது, இதில் நல்லாவே தெரியுது. நாற்பது சென்டிமீட்டர் அப்படின்னும் போது நம்ம இந்த கரபாகத்தை நம்ம பக்கம் எடுத்துக்கணும். இந்த துணி இப்படி ஒத்தையாக இருக்கணும். இப்படி மடித்து போடுங்க. இப்படி மடித்து போடும்போது நாற்பது சென்டிமீட்டருக்கு பத்து இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்கும். கூட தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து பதினொன்றரை இன்ச்சு வச்சோன்னா இந்த ப்ளவுஸ்னோட சுற்றளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பதினொன்றரை இன்ச்சு வச்சு மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பாகம் என்கிட்ட இருக்குது, சரிங்களா? அடுத்தது லைனிங் கிளாத். லைனிங் கிளாத்தையும் அதே மாதிரி இந்த கரபாகத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பதினொன்றரை இன்ச்சுக்கு மடித்து போட்டு கட்டிங் பண்ணிடலாம். பதினொன்று மடித்து போட்டுக்கலாம் கரெக்டாக. இப்போ வந்து இந்த இடத்துல கீழே வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு இருக்கிற மாதிரி கீழே துணியை கேப் விட்டுடுங்க. இது எதுக்கு எக்ஸ்ட்ரா அப்படின்னா, இது நம்ம எப்படி மடக்கி கொடுக்கறதுக்காக இது எக்ஸ்ட்ரா இருக்குது. இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டையும் ஒரே நேராக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து போட்டு நல்லா அமுத்தி விட்டுடுங்க. இப்போது நம்ம ப்ளவுஸ்னுடைய உயரம் பார்த்திங்கன்னா பதினாலரை இன்ச்சு, சரிங்களா? ப்ளவுஸ்னோட உயரம் எடுக்கிறதுக்கு ப்ளவுஸை எடுத்துக்கிட்டு ஷோல்டர் பகுதியில் இருந்து கீழே இடுப்பு சுற்றளவு வரைக்கும், இங்கே ஷோல்டர் பகுதியிலிருந்து இங்கே இடுப்பு சுற்றளவு வரைக்கும் பார்த்திங்கன்னா பதினாலரை வருது, சரிங்களா? பதினாலரை இன்ச்சு நம்ம வச்சுருவோம். வச்சுட்டு மறுபடியும் ஒரு அரை இன்ச்சு இது வந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்காக இந்த அரை இன்ச்லேயும் நம்ம மார்க் பண்ணிவிடுவோம். இது ரெடி அளவு, சரிங்களா? இப்போது அடுத்தது கழுத்தினுடைய அகலம். கழுத்தினுடைய அகலம் பார்த்திங்கன்னா இந்த நாற்பது இன்ச்சு ப்ளவுஸுக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டே முக்கால். கழுத்து அகலமாக போடுறவங்களா இருந்தால் மூணு, இவங்களுக்கு ரெண்டே முக்கால் போதும். இவங்க கழுத்து ரொம்ப அகலமாக போட மாட்டாங்க. ஷோல்டர்னோட அகலம் மூணு. எப்போவுமே ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கிட்டு இந்த அளவு தான் கழுத்து வைக்கணும், இந்த அளவு தான் இது வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. கஸ்டமர் உங்களோட கஸ்டமர் எப்படி போடுறாங்களோ அதையும் நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு தான் கழுத்தினோட அளவெல்லாம் வைக்கணும், சரிங்களா? இப்போது உடம்பு சுற்றளவுனோட கழுத்து பின் கழுத்தினுடைய உயரம். இந்த லைனிங் ப்ளவுஸை இந்த மாதிரி நடுவில் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே கொண்டு வந்து இந்த உயரம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வைங்க. வச்சு இவங்க வந்து இதை விட கால் இன்ச்சு கீழே கேட்டிருக்கிறதுனால நான் இதே அளவு வைக்கிறேன். கரெக்டாக அந்த இதே இந்த அளவு ப்ளவுஸ் அளவே கேட்டிருந்தாங்கன்னா கால் இன்ச்சு மேலே வைக்கணும். அப்போ தைக்கும்போது உங்களுக்கு இதே அளவு வந்து சேர்ந்துடும். இவங்க கொஞ்சம் கீழே கேட்டிருக்கிறதுனால நம்ம வந்துட்டு கரெக்டாக அதே அளவு எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்குறோம். சரிங்களா? இதை க ரவுண்ட் போட்டு இதை அழகாக ஒரு ரவுண்டு கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ரவுண்டு கொடுத்துருங்க. அடுத்தது ஆம்கோல். ஆம்கோல் சுற்றளவு எப்படி அளவு எடுக்கணும் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஈஸியான டிப்பு நம்மளோட சேனல்லேயே வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இப்போ ஒரு தடவை நான் சொல்லித்தரேன். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் இருக்குது இங்கேருந்து. அதனால் நீங்கள் ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம ஒரு வளைவு கொடுத்துருவோம். கொடுத்துட்டா இப்போ நமக்கு பேக் தட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இதை கட் பண்ணி எடுத்துட்றேன். சரிங்களா? மீதி இருக்கிற துணியை வச்சு எண்பது சென்டிமீட்டர் துணியிலேயே நாற்பது இன்ச் ப்ளவுஸு எவ்வளோ பர்ஃபெக்டாக கட் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பார்த்துக்கோங்க. கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க எல்லாத்தையும். இப்போ பேக் தட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்தது கை வெட்டிடுவோம். கை வெட்டிட்டு மறுபடியும் நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு வெட்டிக்கலாம். கை வெட்டுறதுக்கு இந்த துணி இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த துணியை இப்படி ரெண்டாக மடித்து போடுங்க. இவங்களோட கை நீளத்துக்கு வருதா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்துச்சுன்னா நம்ம இதையே வச்சுக்கலாம். இவங்களோட கை நீளம் பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது பாருங்கள். மேலே அரை இன்ச் விட்டுருக்கேன், கீழே அரை இன்ச் இருக்குது. இந்த அளவே இவங்களோட கைக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் இந்த பகுதியிலேயே கையை மடித்து போட போகிறேன். சரிங்களா? இந்த அளவு உயரம் கரெக்டாக இருக்குது இவங்களுக்கு. நம்ம இந்த கட் பண்ண பகுதி இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இப்போது அடுத்தது கையினுடைய அகலம். கையினுடைய அகலத்துக்கும் நம்ம அளவெடுத்துக்கலாம். இந்த அக்குள் பகுதிக்கிட்ட ஆம்கோல் அளவு எட்டரை இருக்குது. சரிங்களா? கரெக்டாக எட்டரை இருக்குது. எட்டரை இன்ச்சில் வர மாதிரி நம்ம வந்து இதை மடித்து போட்டுடுவோம். எட்டரை இன்ச்சுனா பதினேழு பதினேழு இன்ச்சு. இதோடு நம்ம இதை வெட்டி எடுத்துடலாம்.
வெட்டி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நாலாக மடித்து போட்டுக்குவோம். இப்படி இப்போ மேலே ஃபோல்ட் பண்ணியிருக்கேன், அடுத்தது குறுக்க ஃபோல்ட் பண்ணியாச்சு, நாலாக மடிச்சாச்சுங்களா. இப்போ நம்ம லைனிங் கிளாத்தையும் இந்த கரபாகம் இருக்குது இல்லைங்களா, துணி எவ்வளோ எடுத்து கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி ஆகணும். அதை எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இதையும் இதே போல் மடிச்சிருவோம். பதினேழு இன்ச்சில் எட்டரை இன்ச் வர்ற மாதிரி வச்சு மடிச்சுக்குவோம். மடிச்சுட்டு இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். லைனிங் கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இதை வந்து இது மேலே வச்சுருங்க. லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கரெக்டான இடத்துல வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களோட உயரம் பாருங்கள், இது வரைக்கும் இருக்குது இருக்கா. இப்போது இதில் மூணு இன்ச்சு இந்த ஓப்பன் இருக்கிற இடத்துல மூணு இன்ச்சு இருக்கணும் உங்களுக்கு. இதை கவனிச்சுக்கோங்க, ஓப்பன் இருக்கிற இடத்துல மூணு இன்ச்சு இருக்கணும். சரிங்களா? இங்கே நம்ம எக்ஸ்ட்ராவாக துணி வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு. சரிங்களா? இதுதான் வந்து இது இங்கே இருக்கும். இப்போது இந்த இடத்துலேருந்து நம்ம இந்த வளைவு இப்படியே வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கை தைக்கும்போது கரெக்டாக இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணிகள் எல்லாம் இல்லாமல் து துணி அதிகமாக மடிப்பு மடிப்பாக இல்லாமல் அந்த மாதிரி வரும். சரிங்களா? ஓகே, இப்போது நம்ம இதை எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி வச்சுருவோம். இப்போது ஃப்ரண்ட் கை கட் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டு தட்டுக்கு கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும் இல்லைங்களா? இந்த இடத்துல ஒரு இன்ச்சுக்கு விட்டுடுங்க, இங்கேயும் ஒரு இன்ச்சுக்கு விட்டுருங்க. இப்போது இதிலிருந்து ஒரு அப்படியே கால் இன்ச்சில் ஆரம்பித்து அரை இன்ச்சுக்கு கொண்டுட்டு போய் இப்படி முடிங்க. இது உங்களுக்கு தெரியுதா மார்க்கிங்? இந்த மாதிரி ரெண்டு துணியை மட்டும் எடுங்க. முன் கைக்கு அழகாக இந்த மாதிரி குடஞ்சி எடுத்துருங்க. சரிங்களா? குடஞ்சி எடுத்தாச்சு. இப்போ கையையும் நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். இப்போ கை வேலையும் நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மீதி இருக்கிற துணி இவ்வளோ தான் இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இது எண்பது சென்டிமீட்டர் மெட்டீரியல் தான் இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம இதை வந்து ரெண்டாக மடித்து போட்டுருங்க. இப்படி கரபாகத்தோடு சேர்த்து இப்படி மடிங்க. இப்படி மடிச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இது மேலே நம்ம லைனிங் கிளாத்தையும் சேம் அதே போல் இப்படி இருக்கிற லைனிங் கிளாத்தை இப்படி மடிங்க. ரெண்டாக மடித்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த கரபாகம் நாலுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கோங்க.
இப்போது ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ்னோட ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துட்டு இந்த ஹூக் இருக்கிற இந்த பகுதியை எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ஷோல்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி இந்த விரல் இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை கொண்டுட்டு வந்து நீங்கள் இங்கே மேலே இந்த இடத்துல வைங்க. இந்த ப்ளவுஸ்னோட நெக் பேர் நெக் பேட்டர்ன் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் வச்சு இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கு நீங்கள் மார்க் பண்ணணும். இந்த பக்கம் ஒரு கால் இன்ச் விட்டுடுங்க தையலுக்கு, இந்த பக்கம் இன்னொரு கால் இன்ச் விட்டுருங்க தையலுக்கு. இப்போது மேலே அரை இன்ச் தையலுக்கு வேணும் இல்லைங்களா ஷோல்டர்கிட்ட, அதனால் நான் கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஒரு கால் இன்ச் நான் உள்ளேயே மார்க் பண்ணிட்டு வரேன். ஏன் நான் உள்ளே மார்க் பண்ணுறேன் அப்படின்னா தைக்கும் போதே உங்களுக்கு அந்த அளவு வந்து சேர்ந்துடும். நீங்கள் மார்க் பண்ணும்போதே இந்த அளவு மார்க் பண்ணிங்கன்னா இன்னும் உள்ளே போயிடும், வெளியில் வந்துடும். அதனால் இப்போது இங்கே வந்து இதோட மார்க் பண்ணிடுங்க நெக் பேட்டர்னில். அடுத்தது இங்கே இந்த ஹூக் பட்டி இருக்கிற இடத்துல இது வரைக்கும் தான் இதனோட ஒரிஜினல் அளவு இருக்குது. இப்போ நம்ம இந்த தையல் வந்து நடுவில் தையல் போடுறதுக்கு, பட்டியை தைக்கிறதுக்கு, அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒன்றரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவாக விட்டு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? அடுத்தது ஃப்ரண்ட் தட்டினோட உயரம். உயரம் பார்க்கறதுக்கு இந்த ஷோல்டர் பகுதி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த நுனி பகுதியும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ப்ளவுஸ்லாம் இங்கே வைங்க, இதையும் இங்கே வைங்க. இது ரொம்ப இழுக்காதீங்க. கிராஸ் பீஸ் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா இழுத்து காமிக்கும், ரொம்ப கீழே காமிக்கும். அந்த மாதிரி வேண்டாம். இப்போது இதுதான் இவங்களோட ஃப்ரண்ட் தட்டினோட உயரம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி கொண்டு வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உடம்பு சுற்றளவையும் நம்ம மார்க் பண்ணிடுவோம். இந்த டேப்பை இந்த இடத்துல இப்படி வைங்க. இப்படி வச்சு இப்படி கொடுங்க. இந்த டேப்பை இந்த மாதிரி தான் கொடுக்கணும். நீங்கள் இப்படி வச்சு இப்படி இல்லை இப்படி அந்த மாதிரி கொண்டு போகாதீங்க. இப்படி வச்சு கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி அளவு கொடுங்க, கரெக்டாக வரும். சரிங்களா? அப்புறம் இங்கே ஆம்கோலுக்கான அளவு ஆறு இன்ச் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு இது பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதே ஆறு இன்ச்சு இதுலேயும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே வந்துட்டு பதினொன்றரை இன்ச் வேணும் சுற்றளவு. கழுத்தினோட மேல் பகுதியிலிருந்து நான் இங்கே பாருங்கள், இதுக்கு நேராக தான் வச்சுருக்கிற டேப்பை வச்சு இங்கேயும் பதினொன்றரை இன்ச்சில் நம்ம இங்கே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிப்போம். இந்த நெக் பேட்டர்ன் வந்து நல்லா அழுத்தமாக வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சிருங்க. சரிங்களா?
நீட்டாக எல்லாத்தையும் அந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்தோட அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம வந்துட்டு ஆம் கோலுக்கும் மார்க் பண்ணலை. லைட்டாக இந்த கழுத்து இந்த இடத்துல வெளியில் வரணும். இந்த மாதிரி கொடுங்க, இங்கே அழுந்த வரணும். இப்படி வெட்டினீங்கன்னா தான் ஃப்ரண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்படியே இந்த கை வந்து எப்போவுமே துணியை வெட்டும்போது இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நகராமல் இருக்கும். இது ஒரு டிப்பு தான். புதுசாக கட் பண்ணுறவங்களுக்கு நம்ம துணியை நகர்த்தும் போது இப்படி இப்படி ஆடாது, கரெக்டாக அழகாக வந்து உங்களுக்கு கிடைக்கும், நிற்கும் துணி. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ மீதி இருக்கிற துணியில் நம்ம பட்டி பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்தோம்னா போதும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது மீதி. இதில் நம்ம ரெண்டு பட்டி கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இருக்கிற துணியை இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இவங்களோட அளவு துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஹூக் பகுதி தான் எப்பவும் அளவுக்கு தேவைப்படும், எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே விடுறேன். இங்கே இவ்வளோ தூரம் இருக்குது, எக்ஸ்ட்ராவே இருக்குது, இருந்துட்டு போகுது. அப்படியே விட்டு போனாமல் விட்டுட்டு உயரம் எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தைச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ப்ளவுஸு ப பட்டியினுடைய அளவுகள் எல்லாத்தையுமே தைக்கும்போது அப்போதைக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ரஃப்பாக ரெண்டு பீஸ் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். கழுத்து பீஸு மற்றதெல்லாம் வந்துட்டு நம்ம லைனிங் கிளாத்தில் கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.